ஆம், அடுத்த பகுதி, ஒரு நாள் மாலை பொழுது நரி கால் தவறி கிணறு விழுந்து விட்டது என்று ஒரு தொடர் செல்கிறது. இவ்வாறு சிறு சிறு சொற்றொடர்கள் இங்கே காணப்படுகின்றன. அதனை தந்து வழிகாட்டற் குறிப்புகளின் துணையுடன் பூரண வாக்கியங்களாக்கி கதையினை எழுதுக என்று சரியான எழுவாய் பயனிலை அமைப்புகள் அமைப்புடன் பந்தியாக எழுதுக என்று தரப்பட்டிருக்கிறது. கதை ஒன்றினை நாங்கள் வாக்கியமாக எழுத சொல்கிறது. உங்களோட தரம் ஐந்து புலமை பரிசிலுக்கு இவ்வாறு இதுவரை வினாக்கள் வரவில்லை. இருந்தாலும் பாடத்திட்டத்திலே இருக்கின்றது. மாணவர்கள் இலகுவாக ஒரு கதையினை ஆக்கக்கூடியவாறு வழிகாட்டல் துணையுடன் அவருடைய ஆக்கத்திறனை மேம்படுத்துவதற்காக வேண்டி இவ்வாறான பயிற்சிகள் இடம்பெறுகின்றன. அதே போன்று ஒரு படத்தினை பார்த்து ஒரு காட்சியை பார்த்து வாக்கியங்கள் எழுதுவதும் அதிகமான பயிற்சிகளாக தரம் நான்கிலே இருந்து மன்னிக்கவும் தரம் மூன்றிலே இருந்து தரம் ஐந்து வரை மாணவர்களுக்கு அவருடைய ஆக்கத்திறன் விருத்திக்காக வழங்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையிலே வாக்கியம் எழுதுவதில் அதாவது தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் பிழை, அதாவது புள்ளிகள் பெறுவதில் குறைவாக இருக்கின்றமையினால் இப்போது பாடத்திட்டங்களிலே அதிகமாக இன்று அந்த வாக்கியம் எழுதுதலிலே ஆக்கத்திறன் வெளிப்பாட்டை வெளிக்கொணர்வதற்காக அதாவது ஆறு வாக்கியமாக இருந்தது தற்பொழுது மூணு வாக்கியமாக இருந்தாலும் மாணவர்களுக்கு அந்த விடயம் பிரயோஜனம் அளிக்கும் வகையில் அதிகமாக பாடத்திட்டத்தின் ஆரம்பத்தில் இருந்தே ஆக்கத்திறனை வலியுறுத்தும் முகமாக பல்வேறு பாட திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பாட உள்ளடக்கங்கள், தேர்ச்சிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையிலே அதனை பெற்றோர்கள் கவனத்திலே கொண்டு கற்பிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இவ்வாறான வழிகாட்டல் குறிப்புடன் கதையினை எழுதுதல் இங்கே காணப்படுகிறது. இது ஒரு அனைவருக்கும் தெரிந்த ஒரு கதையாக இருந்தாலும் இதனை மாணவர்கள் வெவ்வேறு வகையிலும் எழுதலாம். அதான் கதை என்று தேவையில்லை. இங்கே ஒரு நாள் மாலை பொழுதில் நரி ஒன்று கால் தவறி கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. தண்ணீர் இல்லாத ஒரு பழைய கிணறு அது. துள்ளி துள்ளி தாவியது, குதித்தது, ஆனாலும் முடியவில்லை என்று இவ்வாறு அந்த கதையினை கொண்டு செல்ல வேண்டும். அதாவது இந்த வாக்கிய தொடர்புகளிலே அதுக்குரிய சொற்களை இட்டு பொருத்தமாக எழுத வேண்டும். பொருத்தமற்ற முறையிலே இதை வைத்து எழுதினால் தவறாக கருத வேண்டும். எனவே இதை மாணவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். இவ்வாறு இந்த கதையினை பூரணப்படுத்தி எழுத வேண்டும். எனவே அடுத்த அதுக்கு செல்வோம். பசுமை உலகு என்கின்ற ஒரு தலைப்பு பாடத்திட்டத்திலே உள்ளடக்கமாக தரப்பட்டிருக்கிறது. எனவே பசுமை உலகு முக்கியமாக இன்றைய காலநிலையில், இன்றைய உலகத்தினுடைய நிலைமையில் பசுமை உலகுக்குரிய முன்னாயத்தங்கள், அதாவது பசுமை, அதாவது எமது உலகத்தினுடைய பசுமையை பேணுவதற்காக நாம் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்பதனை கட்டாயமாக மாணவர்கள் அறிய வேண்டும் என்கின்ற வகையிலே அதை அதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனவே இங்கே நான் அந்த ஐந்து பாடல் அடிகளையும் தந்திருக்கின்றேன். இந்த பாடல் அடிகளில் இருந்து இங்கே நாங்கள் அந்த விடையினை கொடுக்க வேண்டும். இதை நாங்கள் மாணவர்கள் மனனமிட்டு வைத்திருக்கவும் வலியுறுத்தப்பட வேண்டும். உயிர்களை நேசிப்பதால் என்ன கிடைக்கும்? கட்டாயமாக நான் அந்த பாடல்களை வாசிக்கவில்லை. கட்டாயமாக பாடல்களை முதல் ஒவ்வொன்றாக மாணவர்கள் முதல் வாசிக்க வேண்டும். வாசித்து அவருடைய கருத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சொல்லு சொல்லுக்கும் உரிய அந்த ஒத்த கருத்து சொல் சொற்களுக்குரிய கருத்தினையும் மாணவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உயிர்களை நேசிப்பதால் என்ன கிடைக்கும்? அப்ப இங்கே உயிர்கள் உயிர்களை நேசித்தால், அப்ப இங்கே இந்த உயிர்களை என்கின்ற அந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே அதனை மாணவர்கள் இலகுவாக கண்டுகொண்டு உயிர்களை நேசித்தால் உயிர்களை நேசித்தால் உண்மை அன்பு கிடைத்திடும். அப்ப முழுதும் முழுவதுமாக அந்த விடையினை உயிர்களை நேசிப்பதால் என்ன கிடைக்கும்? உண்மை அன்பு கிடைக்கும். அடுத்து வாழ்க்கை செலவு குறைவது எதனால்? அப்ப வாழ்க்கை செலவு இவ்வாறுதான் மா அந்த மாணவர்களுக்கு இலகுவாக வினாக்கள் வினவப்படும். வாழ்க்கை செலவு குறைந்திடும் எதனால்? வீட்டு தோட்டம் செய்வதனால் அல்லது செய்திட்டால் என்று இவ்வாறு எழுதினாலும் விடை சரியாக கருதப்படும். அதே போன்று இனிய வாழ்வு மலர்வது எதனால்? இனிய வாழ்வு மலர்ந்திடுமே இங்கே. எனவே அந்த விடயங்களை நாங்கள் கவனம். இனிய வாழ்வு மலர்வது எதனால்? அப்ப இயற்கை உணவு உண்பதனால் அல்லது இயற்கை உணவு உண்டிட்டால் என்பது சரியாக கருதப்படும். இயற்கை உணவு என்று மாத்திரம் எழுதி எழுதினால் விடை தவறாக இருக்கும். இயற்கை உணவு உண்பதனால் அல்லது உண்டிட்டால். எதன் மூலம் பாரில் இருள் நீங்கும்? எதன் மூலம் பாரில் உயிர் நீங்கும்? எதன் மூலம் பாரில் இருள் நீங்கும்? மன்னிக்கவும், பாரிருள் நீங்கும். அப்ப பாரிருள் நீங்கும் என்பது இந்த இவ்விடத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பாரிருள் நீங்கும், பார் அதாவது இந்த உலகத்தினுடைய இருள் நீங்கும். பசுமை உலகு தோன்றிட்டால், பசுமை உலகு தோன்றிட்டால். அப்ப எங்கே இருக்கிறது? பசுமை உலகு தோன்றிவிட்டால் அல்லது தோன்றிவிட்டால், தோன்றினால். பசுமை உலகு என்று மாத்திரம் போட முடியாது. மரங்களை வளர்ப்பதால் தடைப்படுவது எது? மரங்களை வளர்த்திட்டால் இங்கே இருக்கிறது. மரங்களை வளர்த்திட்டால் மண்ணரிப்பு தடைப்படும். மண்ணரிப்பு என்று மாத்திரம் எழுதினாலும் போதும், அல்லது மண்ணரிப்பு தடைப்படும் என்று எழுதினாலும் போதும். எனவே இவ்வாறு அந்த விடைகள் எழுதப்பட வேண்டும். அதே போன்று இறுதி வினா, நேற்று நீர் செய்த விடயங்களை கீழுள்ள வரிகளில் நாட்குறிப்பாக எழுதுக. அப்ப இங்கே நாட்குறிப்பு வலியுறுத்தப்படுகிறது. தரம் நான்கிலே இருந்து தரம் ஐந்து ஐந்திலும் நாட்குறிப்பு ஒரு ஐந்து வரிகளில் ஐந்து விடயங்களை அவர்கள் நாட்குறிப்பாக எழுத வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஐந்தாம் ஆண்டிலே கிட்டத்தட்ட ஆறு சொற்கள் வாக்கியம் எழுதுவதற்கு மாணவர்கள் தயாராக இருக்க வேண்டும் ஒரு வாக்கியத்திலே. அதே போன்று இங்கும் நாங்கள் அதையே வலியுறுத்தலாம். மாணவர்கள் ஓரிரு சொற்களில் அந்த வாக்கியத்தை எழுதாமல் ஒரு ஐந்து அல்லது ஆறு சொற்களில் அந்த வாக்கியத்தை எழுதுவதற்கு நாங்கள் வழிப்படுத்த வேண்டும். எழுத்துப்பிழை இல்லாமல், எழுத்துப்பிழை வந்தால் அது முழுவதும் இரண்டு எழுத்துக்கள் பிழையாக இருந்தால் ஒரு வாக்கியத்திலே முழுவதும் பிழையாக கருதப்படும். ஒரு எழுத்து பிழையாக இருந்தால் ஒரு புள்ளி குறைக்கப்படும். எனவே இங்கே நேற்று நீர் செய்த விடயங்களை கீழுள்ள வரிகளில் குறி நாட்குறிப்பாக எழுதுக. அப்போ ஒவ்வொரு நாளும் நாங்கள் எழும்புகின்ற, அதாவது பாடசாலைக்கு சென்றவுடன் அல்லது காலையில் எழுந்தவுடன் அது வழமையாக செய்கின்ற விடயங்களை நாங்கள் நாட்குறிப்பாக எழுதுவதில்லை. வழமையாக நாங்கள் அதாவது மிக முக்கியமான விடயங்களை பாடசாலைக்கு செல்வது, முதலாவது காலையில் எழும்புறது என்று நாங்கள் ஆரம்பிக்கலாம். அன்றாடம் செய்கின்ற விடயங்களில் முக்கியமான விடயங்களை நாட்குறிப்பாக எழுதப்படும். ஆனால் இருந்தாலும் சிறுவர்களுக்காக என்பதனால் நாங்கள் ஆரம்ப நாளில் இருந்து நாங்கள் அந்த விடயங்களை நாங்கள் கூறலாம். எவ்வாறு காலையில் அதிகாலையில் நான் இன்று ஐந்து மணிக்கு அதிகாலையில் நான் இன்று காலை அதிகாலை ஐந்து மணிக்கு நான் எழும்பினேன். இப்படி நாங்கள் அந்த வாக்கியங்களை இன்னும் பெரிதாக ஆக்கலாம். அதே போன்று பாடசாலைக்கு செல்வது, அங்கு பாடங்கள் படித்தது, யார் வந்தாங்க, பாடசாலையில் வேறு நிகழ்வு நடந்தது, அந்த விஷயங்களை குறிப்பிட்டால் போதும். அதாவது நாட்குறிப்பாக. அப்போ உதாரணத்துக்கு அடுத்த இன்னொரு வாக்கியத்தை கூறலாம். இன்று எனக்கு அம்மா பாடசாலையில் நடைபெறும் பரிசளிப்பு விழாவுக்காக அம்மா எனக்கு பாடசாலை நடைபெறும் பரிசளிப்பு விழாவுக்காக நூறு ரூபாயை தந்தார், நூறு ரூபாவை தந்தார் என்று இவ்வாறு பல விடயங்களை நாங்கள் நாட்குறிப்பாக முக்கிய விடயங்களை குறித்துக் கொள்ளலாம். எனவே இதற்கு மாணவர்களை வழிப்படுத்தி பெற்றோர்கள் உதவுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன்.